அனைவருக்கும் வணக்கம். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு தருவது கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புனர்பூச நட்சத்திரத்தினுடைய பதிவு. 27 நட்சத்திரங்களை பற்றி ஒவ்வொரு தனித்தனியாக நம்ம 27 நட்சத்திரத்தை பற்றின பதிவு கொடுத்துட்ருக்கோம். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு என்னங்க ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த நட்சத்திரத்துக்கும் அதனுடைய குணத்துக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே பொருந்தும். அதுதான் அவங்க ஏன் முன்னோர்கள் அந்த சின்னங்களை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கும்போது ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது. இன்னும் நீங்கள் போக போக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு கொடுத்துருக்கிற சின்னமெல்லாம் சிம்பிளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான விஷயங்களெல்லாம் நான் கொடுக்குறேன், நீங்கள் கேட்டுட்டு வாங்க. இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு என்னென்னா, விஷ்ணு பகவானுடைய ஏழாவது அவதாரம் என்பது ராம அவதாரம். இந்த ராம அவதாரம்ங்கிறது திரிதாயுகத்தில் தசரத சக்கரவர்த்திக்கு மகனா பிறந்து ராவணனை வதம் செய்கிறதுக்காக எடுத்த பிறப்பு தான் ராம அவதாரம். அப்போது ராம அவதாரம்ங்கிற விஷயத்துக்கு கொடுத்துருக்கிற சின்னம் என்னன்னா வில் அம்பு. வில் அம்புனா வில் அம்பு தான் கொடுத்துருக்காங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இந்த அம்புரா இருக்கு இல்லையா, அதாவது பாக்ஸ், அம்புகள் வைக்கக்கூடிய பாக்ஸ். நியாயமாக பார்த்தா அந்த அம்புகள் வைக்கக்கூடிய பாக்ஸு தான் அதனுடைய சின்னம். அப்போது ஏன் இந்த பாக்ஸுக்கும் ராமனுக்கு, ஏன்னா ராமன் நீங்கள் எந்த ஸ்டில்லில் பார்த்தீங்கன்னாலும் வில் அம்போட தான் இருப்பார், காட்சி கொடுப்பார். தனியாக ராமன் கொடுத்ததே இல்லை, வில் இல்லாமல் கொடுத்தது கிடையாது. அப்போது ஏன் அதை வச்சிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இந்த நட்சத்திரத்துக்கு ஏன் அந்த ஸ்டில்லு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த அம்புகள் ஒவ்வொன்று ஒரு அந்த வில்லில் போட்டும்போது ஒவ்வொரு அம்புகளாக எடுத்து தான் அந்த நாணில் தொடுக்க முடியும். அப்போது இந்த அம்புகளுக்கும் ராமனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த அம்புகளை இப்போ நம்ம அதுக்காக ஒவ்வொன்றா தான் எடுத்து போட்ட முடியுமா? ஏன் 6 எடுத்து போட்டுனாங்கல்ல அனுஷ்கா பாகுபலியில் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அது வேறு அவதாரம், இது ராம அவதாரம். அப்போ புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு அம்புகளுக்கும் தன்னுடைய தவ வலிமையால் ஒவ்வொரு தெய்வங்களிடம் இருந்து வரமாக பெற்ற அம்புகள். அப்போது ஒரு அம்பு எடுத்தா ஒரு வரம் தான், ஒரு அம்பு எடுத்தா அது தோத்ததா சரித்திரம் இல்லை. அப்போது அது அதனுடைய கடமையை செய்யும். அந்த அளவுக்கு வரம் பெற்றது தான் அந்த அம்புகள். அப்போ அது மட்டுமல்ல, இது என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி நாளுக்கு ஒவ்வொரு அம்பாக எடுத்து அந்த வில்லில் தொடுத்தாரோ அதே மாதிரி இவர்கள் ஒரு காரியத்தை, ஒரு குறிக்கோளை, ஒரு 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 எண்ணங்களை செயல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அது ஒன்றன் பொன் ஒன்றாக, அதாவது இப்போ 4 வேலையை மொத்தமாக செய்யறது, 4 பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. புனர்பூச நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் சொல் ஒன்று செயல் ஒன்று. அப்போது என்ன நினைக்கிறாங்களோ அந்த காரியத்தை, ஒரு காரியத்தை, இப்போ இந்த வருஷம் வீடு கட்டணும், முதல்ல வீட்டை கட்டி முடிச்சுட்டு அப்புறம் தான் மற்ற வேலை, அப்படி தான் இருப்பாங்க. அப்போ அந்த காரியத்தில் அந்த அம்புகளினுடைய கூர்மையை போல் நேர்கொண்ட திடகாத்திரமான எண்ணங்களோடு அவங்க அந்த காரியத்தை முடிப்பாங்கங்கிறது தான் இந்த வில்லுக்கும் அம்புக்கும் அந்த அம்புராவுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. அது மட்டுமல்ல, ஒரு வில் ஒரு சொல் ஒரு இல் அப்படிங்கிறதுக்கு உதாரண புருஷராக வாழ்ந்தவர் ராமர். அப்ப இந்த புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம் மிதுன ராசியில புதனுடைய வீட்டில் இருந்தாலும் அவர் ராமருங்கிற ஒரு விஷயம், ஒரு எண்ணம், ஒரே செயல், ஒரே சொல் அப்படின்னு வாழ்ந்ததனுடைய அமைப்பை புனர்பூசக்காரங்க கிட்ட, புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவர்களிடம் உண்டு. அப்போ என்ன கஷ்டம் வந்தாலும் என்ன துன்பம் வந்தாலும் அவர்கள் தன் நிலையிலிருந்து மாறாமல் குறிக்கோளோடு செயல்படுவார்கள் அப்படிங்கிறது இந்த நட்சத்திரத்தில் நம்ம புரிஞ்சுக்கிற, இந்த அம்புகளில் நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு விஷயம். சரி, அது மட்டும் தானே அப்படின்னா இதற்கு மூங்கில் வந்து விருட்சமாக கொடுத்துருக்காங்க. ஏங்க இதுக்கு மூங்கில விருட்சமாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதுவும் அப்படிதாங்க. நான் என்ன சொன்னேன், திறம்பட நேர்கொண்ட பார்வை. நேர்கொண்ட பார்வைனா அப்படி மூங்கில் அப்படியே கூர்மையாக வளரும், இங்கிட்ட அங்கிட்டு கவட்ட கவட்டையெல்லாம் போகாதுங்க, ஸ்ட்ரைட்டாக வளரும். அப்போ அவர்களுடைய சிந்தனையும் அவர்களுடைய எண்ணங்களும் அவருடைய குறிக்கோளும் ஸ்ட்ரைட்டாக. அப்போ வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பிள்ளைங்க புனர்பூச நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு விளையாட்டுத்தன்மையாகவே இருக்குங்க, ஒரு சீரிய சிந்தனை இருக்காது. நீங்கள் ஒரு சீரிய சிந்தனைக்குள்ளே உள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா இதை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காமல் அவங்களால தூங்க முடியாது. அந்த மாதிரி அப்போது அந்த மூங்கில் மாதிரி அவர்களுடைய வளர்ச்சி, அவங்க நினச்சிட்டாங்கன்னா அதனுடைய வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்குங்கிறது புனர்பூச நட்சத்திரத்தினுடைய கிஃப்ட்டு. அது மட்டுமல்ல, இந்த மூங்கில எந்த அளவு வேணாலும் வளைக்கலாம். நம்ம ஒரு கூடை முறம் என்ன வேணாலும் செய்வாங்க, அதாவது சேர் செய்வாங்க, நம்ம நிறைய விஷயங்கள் சோபா செய்வாங்க. அந்த மூங்கில வளைச்சு தட்டிகள் செய்யறதுல அருமையான விஷயம். அப்போ என்னன்னா, யாரிடத்திலும் பெரியவர்களிடத்தையாகட்டும் சிறியவர்களிடத்திலேயாகட்டும் தன்னை வளைந்து கொடுத்து செல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ யாரிடமும் மெல்ட்டாகி தன்னை வளைந்து கொடுத்து வாழக்கூடிய அம்சம் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு உண்டு. இது ஒரு விஷயம். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு கொடுத்துருக்கக்கூடிய மலர் என்ன அப்படின்னா முல்லை. இந்த முல்லை எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குரு பகவானுக்கு முல்லை மலர் சாத்தி தான் வழிபாடு பண்ணுவோம் இல்லையா? புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அது மட்டுமல்ல, அந்த முல்லைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, தெய்வங்களுக்கு சாட்டுறதுங்கிறத விட சித்தர்களுக்கும் நம்மளுடைய குருமார்களுக்கும் இந்த முல்லை மலர் சாத்தி வழிபாடு செய்வது என்பது அந்த முல்லை மலர் அப்படி போட்டு அவங்க பாதத்தை தொட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணுனீங்க அப்படின்னா பெரியவர்களை, முன்னோர்களை, நம்மளுடைய குருமார்களை அந்த முல்லை மலர் சாத்தி ஒரு வழிபாடு பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்னும் அந்த வாசம், அந்த இது எல்லாத்துக்கும் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்குது. அது மட்டும் இல்லை, அதுக்கு கொடுத்துருக்கிற பறவை அன்னப்பறவை. ஏன் இந்த அன்னப்பறவை என்ன ஸ்பெஷாலிட்டின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். பாலையும் தண்ணியும் பிரித்து, பாலில் இருக்கக்கூடிய தண்ணியை பிரித்து பருகக்கூடிய தன்மை யாருக்கு இருக்குன்னா அன்னப்பறவைக்கு. அப்போ பாருங்க, ஒரு நல்லதுல இருக்கக்கூடிய கெட்டதை பிரித்து வைக்கிற தன்மை. அப்போது ஒரு விஷயம், ஒரு ஒரு மனிதர்கிட்ட பழகுறோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற கெட்ட விஷயங்களை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல குணங்களை பார்க்கக்கூடிய அம்சம், அதாவது தன்னுடைய தகுதி தராதரம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் ஒரு மனிதனிடம் இருக்குதான்லாம் பார்த்து பழக மாட்டாங்க. கெட்டதை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல விஷயங்களை மட்டும் ஒரு மனுஷங்கிட்ட எடுத்துக்கிற தன்மை அவர்களிடம் உண்டு. இது அன்னப்பறவைகிட்ட இருக்கிற ஒரு அற்புதமான விஷயம். புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்க ஒருவேளை அப்படி இருக்கிறீங்கன்னான்னு பார்த்துக்குங்க, இல்லை என்றாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி வாழ்ந்தீங்க அப்படின்னாலே உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது அபரிமிதமாக இருக்கணும். பெரியோர்களை பணிய தெரியணும், ஒரு எண்ணத்தை ஒரு செயலாக உருவாக்க தெரியணும். அதே மாதிரி பாலையும் தண்ணீரையும் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு ஆகாத விஷயங்களை ஒதுக்கவும் தெரியணும். அதே மாதிரி எல்லோரிடமும் வளைந்து கொடுத்து வாழவும் தெரியணும். அது மட்டுமல்ல, இதற்கு கொடுத்துருக்கக்கூடிய மிருகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் பூனை. இப்போ பெண் பூனை பார்த்தீங்கன்னா தன்னுடைய குட்டிகளை எங்கே தெரியாமல் போயிட்டாலும் சரி, எங்கேயாவது வெளியில் போயிடுச்சுனாலும் சரி, கழுத்தை பிடிச்சி தூக்கிட்டு வந்து தன்னுடைய கூண்டுக்குள்ளே வச்சுக்கும். அந்த ஒரு கெட்டிக்காரத்தனங்கிறது, தன் பிள்ளைகளை பேணி காப்பது என்பது புனர்பூச நட்சத்திரம். தன் குடும்பத்திற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியது. அதுதானே ராமர் செஞ்சாருங்க. அப்போது தாய்க்காக தான் வருத்திக்கிட்டார் இல்லையா? அப்போது அவர்கள் அந்த பூனை அப்படிங்கிற ஒரு விஷயம். இதில் இன்னொன்று இருக்குங்க. இப்போது நம்ம வீட்டில் மனிதர்களோடு நெருக்கமான ஜீவன்களில், மிருகங்களில் பூனையும் நாயும் லிங்க் ஆகும் இல்லையா? அப்போது இந்த பூனை தவிர்க்கப்பட முடியாத ஒன்று. இப்போ இந்த பூனைக்கு, இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூனைக்கு சாப்பாடு போட்டு அதுக்கு ஒரு பால் ஊற்றி அவங்க கையால் பூனைக்கு சோறு போட்டாங்க அப்படின்னா இன்னும் அவர்களுடைய வளர்ச்சி, இந்த நட்சத்திரத்துக்கான ஆக்டிவேஷனுங்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக பூனைக்கு அவங்க கையால் சாப்பாடு போட்டாங்கன்னா அவங்களுக்கு பக்க பலமாக இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்கு புண்ணியங்கள் அதிகமாக சேருங்கிறது புனர்பூச நட்சத்திரத்தினுடைய ஒரு குடுப்பனைங்க. அது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு காரக ரீதியில் என்னென்ன அதிர்ஷ்டங்கள் அப்படின்னா, ஆப்பிள் பழங்கிறது புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஃபேவரான விஷயம். மாதுளம்பழம் புனர்பூச நட்சத்திரத்துக்கு ஃபேவரானது. ஏன் அப்படின்னா அந்த தொண்டை சம்பந்தப்பட்ட இடத்த, அதாவது கழுத்து, தொண்டை, உணவு குழாயை குறிக்கிறது தான் புனர்பூச நட்சத்திரம். நம்ம மிருகசீரிடம் திருவாதிரை முடிச்சு வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? அப்போது திருவாதிரைங்கிறது சுவாச குழாய்க்கு போகிறது. அப்போ இது உணவு குழாய்க்கு போகிற புனர்பூச நட்சத்திரம். உணவு குழாயை சொல்கிறது தான் இந்த தொண்டைங்கிற இடத்துல இருந்து உணவு குழாய் பிரிஞ்சு போகிறது தான் புனர்பூச நட்சத்திரம். அப்போது இந்த புனர்பூச நட்சத்திரம் அந்த தொண்டையில் இருக்கக்கூடிய அமிலங்கள் சுரக்கிறதுக்கும் அதில் இருக்கிற டஸ்ட்டு, புண்ணு, அதாவது தொற்றுகள் சரியாவதற்கு இந்த மாதுளை பழங்களும் இந்த ஆப்பிள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அதற்கு இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு நீர் பூசணிக்காய் ஜூஸுங்கிறதும், நீர் பூசணிக்காய் திருஷ்டி எடுத்து தான் சுற்றி பார்த்துருக்கீங்க. நீர் பூசணிக்காய் ஜூஸ் குடித்தாங்க அப்படின்னா இவங்ககிட்ட இருக்கிற அந்த தொண்டை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கக்கூடிய தொற்று, ஒரு இருமல், ஒரு கரகரப்பு இதெல்லாமே அவங்களுக்கு வந்து வராது அப்படிங்கிறது இந்த மாதுளம்பழம், நீர் பூசணிக்காய் இதெல்லாமே பேசும். அதே மாதிரி நீர் பூசணிக்காயில் திருஷ்டி சுத்தினாலும் திருஷ்டி கழிவுங்கிறதுலாம் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம். அது மட்டும் இல்லை, பல்லக்கில் தூக்கிட்டு போகிற மாதிரி பல்லக்கெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து சின்னமாக வச்சுக்கிறது, பல்லக்கில் போகிறதெல்லாம், பல்லக்கில் உட்காந்து ராணியை தூக்கிட்டு போவாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு ஃபோட்டோ எடுத்து அங்கே வச்சாங்க அப்படின்னா இன்னும் அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து மாங்கனிகள், மாங்காய், மாம்பழம் அல்ல, மாங்காய், மாங்காய் சாப்பிட்றது அப்படிங்கிறது அதுவும், ஏன்னா அந்த சூடெல்லாம் தேவை. ஏன்னா புனர்பூச நட்சத்திரங்கிற ஒரு விஷயம் ஒரு டால்டா, அதாவது சொல்லப்போனால் ஒரு நெய்யின்னு சொல்லுவோம் இல்லையா, நெய்யுங்கிறத விட வெண்ணெய் பட்டர், அதை வந்து அப்படியே அங்கங்கே வந்து அந்த டால்டா, அந்த கொலஸ்ட்ரால் அப்படியே தங்கும். புனர்பூசத்துக்கு அந்த கொலஸ்ட்ரால் அங்கங்கே உணவு குழாயில் தங்கும். அதுதான் இருமலாக அது அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி மாவு மாதிரிலாம் வந்துடும், உணவு குழாய்களை படிதல் வரும். அப்போ இந்த இடத்துல அந்த மாங்காயெல்லாம் சாப்பிடும்போது, அந்த சூடு சம்மந்தப்பட்டதை சாப்பிடும்போது தானாகவே அதெல்லாம் சரி பண்ணிக்கக்கூடிய அமைப்பு அப்போது தேவைப்படும். இதெல்லாமே வந்து அந்த மாங்கனி அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அது மட்டும் இல்லை, இது ஒரு மியூசிக்கல் வீடு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரக்காரங்க சாங்ஸ் கேட்குறது, அதுவும் மெலடி சாங்ஸ் கேட்குறதுல, ஏன்னா புதனுடைய வீடு இல்லையா, இந்த காதல் சாங்ஸ், மெலடி சாங்ஸு ரொம்ப அமைதியாக அதை கேட்குறதுல ரொம்ப என்ன ஒரு வேலையாக இருந்தாலும் எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் சாங்ஸ் கேட்டுக்கிட்டே வேலை செய்கிறதுல புனர்பூச நட்சத்திரம் சோட போனதில்லை. அது மட்டும் இல்லை, இந்த சினிமா பாட்டு கேட்கறது மட்டும்தானா அப்படின்னா, சினிமா பாட்டு கேட்கறது குணாதிசயமாக இருந்தாலும் மந்திர உச்சாரணங்கள், உபாசனைகள், ஏதாவது ஒரு தெய்வத்துக்கு ஒரு மந்திரங்களை மீண்டும் மீண்டும் ரிப்பீட்டாக ஒரு மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நட்சத்திரமும் அந்த குருவும் அந்த புதனும் கல்வியாளனாக சிறந்தவனாக கொண்டு வர்றதுக்கு ஒரு மந்திரம், ஒரு காயத்ரி, ஏதோ ஒரு மந்திரம்.
ஜெய் ஸ்ரீராம் கூட அந்த மாதிரி ஒரு மந்திரத்தை கூட, ஒரு பெருமாளுடைய காயத்ரி மந்திரமாக இருக்கட்டும், லக்ஷ்மியினுடைய காயத்ரி மந்திரமாக இருக்கட்டும், இதெல்லாமே வந்து நம்ம ஏதாவது ஒன்று உச்சரிக்கும் போது அது திரும்ப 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 மெருகேறும் போது இந்த வீட்டில், ஏன்னா அது மியூசிக்கல் வீடுங்கிறதுனால சினிமா பாட்டு இல்லாமல் நம்ம ஒரு மந்திரங்களை கற்று வச்சுக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக உங்களை சுற்றி ஒரு ஆரோவாக நிற்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. சரி, இப்போது இந்த நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இப்போ ஒவ்வொரு பாதங்கள் அடிப்படையில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா ஒரு நட்சத்திரங்களை. அப்படி பார்க்கும்போது இந்த 4 பாதங்களுக்கும் என்ன மகிமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் திறம்பற்றவர்களாக, ஒரு பேசிக்கலி கொஞ்சம் சோம்பேறியாகவும், அதே மாதிரி ரொம்ப சிறந்த கணக்காளனாகவும் அறிவாளனாகவும் வாத்தியார்களாகவும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் இந்த 1ஆம் பாதத்துக்கு வருவாங்க. அதே மாதிரி 2ஆம் பாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் 2ஆம் பாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம் 2, திருவாதிரை 4, புனர்பூசம் 2. அப்போது 7வது 8வது நட்சத்திரமாக வரும். 8வது நட்சத்திரம் வரும்போது எங்கே வரும் அப்படின்னா கரெக்டாக ரிஷபத்தில் வந்து விழுகும். இப்போ 8வது நட்சத்திரம் ரிஷபராசியில் வந்து நவாம்சத்தில் வந்து விழுகும். அப்போது இந்த நவாம்சத்தில் விழுகிறது அருமையாக ஒரு டீச்சராக போகிறதுக்கும் மகாலட்சுமி யோகத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பை கொடுக்கும். அது மட்டுமல்ல, இவர்கள் கொஞ்சம் இந்த பல்லு எவர்கள் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் எல்லாம் கூட அவங்களுக்கு வரும். ஆனால் இவர்களெல்லாம் நல்ல படித்து அந்த படிப்பை யூஸ் பண்ணி அவங்க வாழ்கிறதுங்கிற ஒரு விஷயங்கள் வந்து அவங்க வாழ்க்கை 2ஆம் பாதத்துக்கு சிறப்பாக இருக்கும். மூணாம் பாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இவர்களுக்கும் அந்த நான் சொன்னல சாங்ஸு, இந்த மியூசிக்குக்கும் ரொம்ப லிங்க் இருக்கும். அப்போது இவர்கள் ஒரு பாடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பதிவிறக்கங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஃபோட்டோகிராஃபி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதிலெல்லாம் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக இந்த நட்சத்திரத்துக்கு கொடுக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பெரியோர்களை மதித்தல் என்பது, ஏன்னா இங்கே வந்துடும், இங்கே உங்களுக்கு சரி 3ஆம் பாதங்கிற ஒரு விஷயந்தான் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கே வந்துடும். அப்போ வரும்பொழுது பார்த்தீங்கன்னா வர்க்கோத்தமம் அடையும். ஒரு கிரகம் சந்திரன் வந்து புனர்பூசம் 3ல இருந்தால் வர்க்கோத்தமம் பெற்று சந்திரன் அங்கேயே ஆட்சி பெறும். அப்போது 4ஆம் அதிபதி 3க்கு வரும் பொழுது தன்னுடைய சகோதரர்களாக காலபுருஷ தத்துவப்படி நவாம்சத்தில் சந்திரன் அங்கேயே வந்து விழுகும். அப்படி புனர்பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க தன்னுடைய குடும்பத்தின் மேலே ரொம்ப அக்கறையாக இருப்பாங்க. சகோதரங்களுக்காக எது வேணாலும் செய்வாங்க. சகோதரங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. சண்டைகள் வந்தாலும் கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் 4ஆம் இடமே 3ஆம் இடம் சொத்துக்குண்டான விஷயமே வேணுங்கிறதுனால தன்னுடைய சொத்துக்கள் முதல் சொத்துக்கள் வாங்கினாலும் அதை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு, சகோதர வாங்களுக்கோ சொந்தங்களுக்கோ அதை கொடுத்துட்டு மீண்டும் சொத்துக்களை அமைச்சுக்கிற அமைப்பெல்லாம் 3ஆம் பாதத்துக்கு திறம்பட உண்டு. 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் கடகராசிக்கு போயிடுவாங்க. கடகராசிக்கு போகும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பல்லு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் அவங்களுக்கு அதிகமாக கொடுக்கும். அப்போது இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எவுறுகளில் பிளட்டு வர்றது, இன்னும் அதை வந்து ஒரு செவ்வாய் சனி பாவகிரகங்கள் பார்க்கும்போது கம்பல்சரி அது பல்லு பாதிப்பெல்லாம் இருக்கும். அதே மாதிரி வந்து இந்த இவங்க வந்து அந்த கல்வியை பயன்படுத்துகிற விதம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப கேரிங்காக இல்லாமல் அசால்ட்டாக இருக்கிற ஒரு தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் புனர்பூசம் நாலாம் பாதத்துக்கு உண்டு. அதே சமயம் சொந்த பந்தங்களுடைய ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் அந்த இடத்துல நாலாம் பாதத்துக்கு வராது. அப்போ குடும்பத்தை விட்டு பிரிவது, வெளியேறுதல்ங்கிறது, சொந்த ஊரில் இல்லாமல் வெளியூரில் போய் பொழைக்கிற தன்மையெல்லாம் உண்டு. இன்னும் சுபக்கிரகங்கள் பார்வை இவர்களுக்கு மென்மேலும் புகழை சேர்த்து சொல்லும். பாவகிரகங்களினுடைய பார்வை சிறு பிரிவுகளையும் சிறு பொருளாதார இழப்புகளையும் சிறு துன்பங்களையும் தந்து அவர்களை மேன்மைக்கு கொண்டுட்டு வருங்கிற ஒரு விஷயமெல்லாம் நான்காம் பாதத்துக்கு உண்டு. இந்த மாதிரி 9 பாதங்களுக்கும் இது சொல்லப்போனால் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய 4 பாதங்களுக்கும் இந்த 9 12 வீடுகளும் இந்த 9 கிரகங்களும் கொடுக்கக்கூடிய அம்சம் என்ன, எந்த கிரகம் இருந்தாலும் கூட புனர்பூச நட்சத்திரத்தை நான் ஃபில்டர் பண்ணி வாழுங்கிற ஒரு விஷயத்தில் சந்தேகமே இல்லை. இதனுடைய அதிதேவதை பார்த்தீங்கன்னா அதிதி கொடுத்துருப்பாங்க. 2 கையிலையும் 2 செம் மலர்கள் வைத்திருக்கக்கூடிய அம்பாள், அது அதிதி. அதிதி தான் இதனுடைய அதிதேவதை. அப்போது நல்ல செந்தாமரையில் உட்கார்ந்துருக்கிற அம்பாள், 2 கையிலையும் செந்தாமரையை வைத்திருக்கக்கூடிய அம்பாளை இந்த கனகாம்பிகால்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க. 2 கைகளையும் மலர்கள், அம்புகள் இல்லாமல் ஒரு சூலாயுதம் இல்லாமல் மலர்களை வைத்திருக்கக்கூடிய அம்பாள் அப்படிங்கக்கூடிய அதிதி தான் இவங்களுக்கு அதிதேவதை. அந்த ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிட்டு அதற்கு ஒரு பூவை போட்டு வழிபாடு செஞ்சாங்கன்னா அவங்க மென்மேலும் சிறந்து விளங்குவாங்கங்கிறத சொல்லிட்டு மீண்டும் அடுத்த.